செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். தேன்கனிக்கோட்டை அருகே நான்கு வயது குட்டி யானையை காட்டுக்குள் விரட்ட வேண்டுமென அப்பகுதி கிராம மக்கள் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே தாயை பிரிந்த நான்கு வயது குட்டி யானை ஊருக்குள் சுற்றி வருவதைக் கண்டு அக்கிராம மக்கள் யானையை காட்டுக்குள் விரட்ட வேண்டுமென வனத்துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். தேன்கனிக்கோட்டை அருகே மரச்சந்திரம் கிராமத்தில் உள்ள தனியார் பள்ளி அருகே தாயை பிரிந்த நான்கு வயது குட்டி யானை சுற்றித் திரிந்து வந்தது. யானையை பார்த்த ஆனந்தத்தில் சிறுவர்கள் கூச்சலிட்டனர். இதுகுறித்து தகவலறிந்த தேன்கனிக்கோட்டை வனத்துறையினர் அந்த குட்டி யானையை அருகே இருந்த வனப்பகுதிக்கு விரட்டினர். இந்நிலையில் மறுபடியும் இன்று காலை அந்த குட்டி யானை ஊருக்குள் திரும்பி வந்ததால் கிராம மக்கள் யானையை விரட்டுவதற்காக கூச்சலிட்டு துரத்திச் சென்றனர். இந்நிலையில் கடந்த நான்கு தினங்களாக தாயை பிரிந்து தனியாக ஊருக்குள் சுற்றி வரும் அந்த குட்டி யானையை வனத்துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு யானையை விரட்ட வேண்டுமென அப்பகுதி கிராம மக்கள் வனத்துறையினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.